வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்ட வாக்குப்பதிவு வந்து நேற்று வந்து நடந்திருக்கு. மொத்தம் 7 கட்டங்களாக இந்தியாவில் வந்து எலெக்ஷன் நடக்குது. அதில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஓட்டிங் பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷனு அந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவையும் 7 மணிக்கு ஆரம்பிச்சிச்சா எலெக்ஷனு, 9 மணிக்கு 1, 11க்கு 1, 1க்கு 1, 3, 5, கடைசியாக 7, 6 மணியோட எலெக்ஷன் முடியுது. கரெக்டாக 6 மணிக்கு முன்னதாக அந்த வாக்குச்சாவடி மையத்துக்குள்ளே வந்து நுழைஞ்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் டோக்கன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த டோக்கன் முடிகிற வரைக்கும் யாரெல்லாம் 6 மணிக்கு முன்னதாக உள்ள நுழைஞ்சாங்களோ அவங்கெல்லாம் ஓட்டிங் போடுறதுக்கு வந்து அலோடு வந்து பண்ணாங்க, அனுமதி கொடுத்தாங்க. ஸோ அந்த வகையில் 7 மணி நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷனு ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்தாங்க. என்ன ரிப்போர்ட் தெரியுமா? தமிழகத்தில் 72% பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ரிப்போர்ட்டை வந்து கொடுத்தாங்க. தொகுதி வாரியாகவும் அந்த ரிப்போர்ட்டை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அதுல சென்னையில் இருக்கக்கூடிய 3 தொகுதிகள் இருக்கு பார்த்தீங்களா. எப்போதுமே சென்னையில தான் மிகவும் மந்தமான வாக்குப்பதிவு வந்து நடக்கும். ஆனால் இந்த வாட்டி 60% குறைவான வாக்குப்பதிவு தான் நடக்கும். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா 65% வந்து தாண்டி இருக்கு. கடந்த 20 வருடத்துல இதுதான் வந்து ஹையஸ்ட் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய பேர் வந்து பதிவுகள் போட வந்து ஆரம்பிச்சாங்க. தமிழக தேர்தல் அதிகாரி இருக்காரு பார்த்தீங்களா, சத்யபிரதா சாகு அவர்கள். அவர் என்ன சொன்னார்னா, இன்னும் சில இடங்கள்ல வந்து போலிங் வந்து நடந்துக்கு இருக்கு, இந்த டோக்கன் ஓட்ஸு இது எல்லாத்தையும் சேர்த்து பிறகு வந்து இன்னும் அதனுடைய அப்டேட்டை வந்து நாங்கள் கொடுக்குறோம், எக்ஸாக்டா எவ்வளவு பர்சன்டேஜ்னு சொல்றோம் அப்படின்னு வந்து சொன்னாரு. 7 மணிக்கு 72% அப்படின்னா அதன் பிறகு இன்னும் 1-2 பகுதிகளில் எல்லாத்தையும் சேர்த்தா 72 விட கூட தானே வரணும். ஆனால் நேற்று நள்ளிரவு 12 மணிக்கு வந்த ரிப்போர்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா அதை விட குறைவாக வந்திருக்கு. காலையில் எந்திரிச்சு பார்த்த எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஷாக்கு, என்னங்க 7 மணி நிலவரம் படி 72% சொல்லிட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 69% தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட் வந்து எப்படி வந்து இப்படி வந்து மாறுனுச்சு, 3% டிஃபரன்ஸ் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் கேள்விகளை வந்து எழுப்புனாங்க. தொகுதி வாரியாகலாம் பார்க்கும்போது பயங்கர ஷாக்குங்க. உதாரணத்துக்கு நீங்க தென் சென்னை தொகுதியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 64% மேல வந்து சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக சொல்லணும்னா 67.85 அப்படின்னு சொல்லிட்டு தென் சென்னைக்கு ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தாங்க 7 மணி நிலவரப்படி. ஆனால் அந்த நள்ளிரவு வந்த ரிப்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுல பார்த்தீங்க அப்படின்னா 13%, அதை விட 13% வேரியேஷன் வந்திருக்கு. 54% அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. 67 எங்க இருக்கு, 54 எங்க இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சி. மத்திய சென்னை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 7 மணி நிலவரப்படி 67.35 விழுக்காடு அங்கே வந்து வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. தமிழகத்திலேயே மத்திய சென்னை தான் குறைவான வாக்குகள் 67.35 அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நள்ளிரவு வந்த ரிப்போர்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோனா 3% ஓட்டிங் தான் வந்து பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட்டெல்லாம் பார்க்கும்போது பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூர்ல 71 விழுக்காடு வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னு 7 மணி நிலவரப்படி சொன்னாங்க. 71% அப்படின்னா கோயம்புத்தூர் வரலாற்றிலேயே இதுதான் ரெக்கார்டு. ஆனால் நள்ளிரவு வந்த தகவல் படி பார்த்தீங்க அப்படின்னா 64%, 64.8% தான் போலாயிருக்கு அப்படின்னு. எப்படி இந்த அளவுக்கு ஒரு வேரியேஷன் வந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி. எலெக்ஷன் கமிஷன் வந்து இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எப்படி வந்து கோட்டையை விடுறாங்க? ஒவ்வொரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இவ்வளவு 13% சென்னையில எல்லாம் பார்த்தீங்கன்னா 13%, 14% நீங்க எரர் வந்து எரரோட சொல்லியிருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் எலெக்ஷன் கமிஷனை டேக் பண்ணி கேள்விகள் எழுப்புறாங்க. எங்களுக்கு முறையான இதற்கு விளக்கம் வேணும் அப்படின்னு சோசியல் மீடியால எல்லாருமே பதிவுகள் போட்டதை பார்க்க முடிஞ்சிச்சு. இன்று காலை 11 மணிக்கு தமிழகத்தில் ஓட்டிங் பர்சன்டேஜ் எவ்வளவு நடந்திருக்கு அப்படிங்கிற இறுதி அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சத்யபிரதா சாகு அவர்கள் செய்தியாளரை சந்திப்பாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிச்சு. ஆனால் இப்போ லேட்டஸ்டாக வந்த தகவல் என்ன அப்படின்னா, சத்யபிரதா சாகு அவர்கள் செய்தியாளரை வந்து சந்திக்கல, அந்த செய்தி குறிப்பு மட்டும் வெளிவரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை கேள்விப்பட முடியுது. எலெக்ஷன் கமிஷனரு நேரடியாக வந்து இது குறித்த விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கு. இது ஒரு ஷாக்கு அப்படின்னா இன்னொரு பெரிய ஷாக் என்ன தெரியுமா? நிறைய பேருக்கு வந்து இங்கே ஓட்டு போடுறதுக்காக போயிருக்காங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த வாக்காளர் லிஸ்ட்ல வந்து அவங்களுடைய பேரே இல்லை அப்படின்னு பல இடங்கள்ல நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. கோயம்புத்தூர் பாஜகவுடைய வேட்பாளர்லாம் கிட்டத்தட்ட இந்த தொகுதியிலேயே, கோவை தொகுதியிலேயே 1 லட்சம் பேருடைய பெயர் வந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு புகாரை வந்து முன் வச்சிருக்காரு. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், வினோஜ் பி செல்வம் அவர்கள், இவங்கெல்லாம் இந்த குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. நிறைய தொகுதிகளே நம்ம பொதுமக்களே வாலண்டியரா சொல்றதை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. தூத்துக்குடியில எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து முதலூர் கிராமம் அப்படிங்கிற ஒரு கிராமம், அந்த கிராமத்தை சேர்ந்த ஒருத்தவங்க ஒரு குடும்பத்தோட வந்து ஓட்டு போறதுக்காக வந்திருக்காங்க. அந்த குடும்பத்துல செத்து போன பாட்டிக்கு வந்து ஓட்டு இருக்கு. ஆனா மீதி பேலன்ஸா இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படிங்கிற தகவலை வந்து பார்க்க முடியுது. அவங்க ரொம்ப ஆதங்கப்படுறாங்க. நடிகர் சூரிய இருக்காரு பார்த்தீங்களா, அவர் ஓட்டு போறதுக்காக வந்திருக்காரு. ஆனா வாக்காளர் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா சூரியவுடைய பேர் இல்லை, அதனால அவரால் ஓட்டு போட முடியல. இது மாதிரி தமிழகம் முழுவதும் பரவலாக இந்த சம்பவங்களை நம்ம நேற்று பார்க்க முடிஞ்சிச்சு. எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறுதி வாக்காளர் பட்டியல், வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து ரிலீஸ் ஆகும்போது லாஸ்ட் நேரத்தில் வாக்காளர்கள் வந்து செக் பண்ணியிருக்கணும், பெயர் வந்து அந்த பட்டியலில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறது அவங்களுடைய டியூட்டி. நாங்கள் தான் முன்கூட்டியே நாங்கள் தான் ரிலீஸ் பண்ணோம்ல, இவங்க தானே கிராஸ் செக் பண்ணியிருக்கணும் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் வந்து சொல்கிறாங்க. பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம வந்து ஓட்டு வந்து போட்டுக்கிருக்கோம். ஏதாவது நேம் சேஞ்சு இல்லை ஒரு தொகுதியிலேருந்து இன்னொரு தொகுதிக்கு மாறணும் அப்படின்னா அப்போ வந்து பொதுமக்கள் சைட்ல இருந்து ஒரு இன்புட்டை வந்து போடுவாங்க. எப்போதுமே ஒரே தொகுதியில் இருக்கும், ஓகே கண்டிப்பாக பேர் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அதை கிராஸ் செக் பண்றது இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இப்போ வந்து இது வந்து ஒரு பாடமாக வாக்காளர்கள் வந்து எடுத்துக்கணும்.
நிச்சயமாக தேர்தலுக்கு முன்பாக எலெக்ஷன் கமிஷனால வந்து வெளியிடக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியல் இருக்கு பார்த்தீங்களா, அதுல உங்களுடைய பேர் இருக்கா அப்படிங்கிறத தயவு செஞ்சு செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதான் இதுல இருந்து நம்ம கத்துக்கக்கூடிய ஒரு லெசனாக வந்து இருக்கு. 100% வாக்குகள் பதிவாகணும் அப்படிங்கிற கேம்பெயினை பண்ணக்கூடிய எலெக்ஷன் கமிஷனு இவ்வளவு வாக்காளர்களுடைய பேரை வந்து வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு வேதனை அளிக்கிறது அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய ஃபீட்பேக்காக வந்து இருக்கு. இதுல காமெடியெல்லாம் என்ன தெரியுமா, நான் சொன்னேன்ல 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை எவ்வளோ வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னு தொகுதி வாரியாக வெளியிட்டாங்களே எலெக்ஷன் கமிஷனு. மாலை 5 மணி நிலவரப்படி ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அதை விட 7 மணி, அதாவது இறுதி அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அது அந்த 5 மணி நிலவரத்தை விட எலெக்ஷன் கமிஷன் வெளியிட்டு அந்த நிலவரத்தை விட பல தொகுதிகளில் கம்மியாக இருக்கு அப்படிங்கிறதாங்க உச்சபட்ச காமெடி. அப்ப இவ்வளவு அதிகாரிகள் இருக்காங்க, இவ்வளவு எக்யூப்மெண்ட்டு, நம்ம சயின்டிஃபிக்காக பல முன்னேற்றங்களை வந்து சந்திச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது இது மாதிரியான புள்ளி விவரங்களை வந்து ரிலீஸ் பண்ணும்போது இவ்வளவு மார்ஜின் ஆஃப் எரர் வந்து இவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது தான் அன்அக்செப்டபுள் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய ஃபீட்பேக்கு. அதனால எலெக்ஷன் கமிஷனு இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற தவறுகளை வந்து அவங்க பண்ணிடக்கூடாது. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் உறுதியாக இருக்கிற மாதிரியான புள்ளி விவரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் மக்களுடைய வாக்காளர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. இந்த டாபிக் குறித்து, அதாவது 7 மணியில வெளியிட்ட அந்த நிலவரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிலவரம் படி பார்த்தீங்க அப்படின்னா திராவிட கட்சிகள் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா பாஜக டஃப்பான ஃபைட்டு கொடுக்கக்கூடிய எல்லா தொகுதிகள்லையுமே அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். தென் சென்னை, மத்திய சென்னை, கோயம்புத்தூர் இங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. அதனால திராவிட கட்சிகள் பயங்கர ஒரு கதறல்ல வந்து இருந்தாங்க நேற்று மாலை 7 மணியிலிருந்து. அதுக்கப்புறம் நள்ளிரவு வந்த லிஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் வந்து சமாதானமானாங்க திராவிட கட்சிகள். ஓகே, பெரிய ஒரு ஓட்டிங் பர்சன்டேஜ் எல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகலை, போன வாட்டி மாதிரி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சமாதானப்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுது. ஜூன் 4ஆம் தேதி உங்களுடைய கணிப்பு என்ன, எந்தெந்த கூட்டணி எவ்வளவு தொகுதிகள் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.